ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் கி ஜெய் ஸ்ரீ சாய் சச்சிருத பாராயணம் அத்தியாயம் பதினாறு மற்றும் பதினேழு துரித பிரம்மஞானம் இவ்விரண்டு அத்தியாயங்களும் சாய் பாபாவிடமிருந்து துரிதமாக பிரம்மஞானத்தை பெறவிழந்த ஒரு செல்வந்தரின் கதையைப் பற்றிய கூற்றாங்க முன்னுரை முன் அத்தியாயத்தில் சோலிகரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விருதம் எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்கப்பட்டது அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறிய பொருளையும் பாராட்டுதல்களுடன் ஏற்றுக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாயி பாபா அறிவுறுத்தினார் ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார் தாமே சச்சிதானந்தினால் சத்து சித்து ஆனந்தம் தாமே சச்சிதானந்தத்தினால் முழுமையும் நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெரும்பாலும் லட்சியம் செய்வதில்லை அடக்க ஒழுக்கத்துடன் பணிவான உணவுடனும் இன்று சமர்ப்பிக்கப்படுமானால் வரவேற்று பேரார்வத்துடன் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்வார் உண்மையில் சாயி பாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம் தய முதலான பண்புகள் அமையப்பெற்ற பிரிதொருவர் எவரும் இல்லை அவரை சிந்தாமணி கல்லுக்கோ கற்பக தருப்பிற்கோ காமதேனத்திற்கோ ஒப்பிட முடியாது ஏனெனில் நாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன ஆனால் சத்குருவோ கருதற்கீழாக ஆராய்ந்து அதன் கீழாத மெய்பொருளாம் விலை மதிப்பற்றிஷத்தை நமக்கு நல்குகிறார் இப்போது சாய் பாபாவிடம் வந்து தனக்கு ஞானம் அளிக்க வேண்டும் என்று அன்றாடில் ஒரு பணக்காரனை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்று கதையை கேட்போம் தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிட்சுத்தொடரும் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார் அவர் ஏராளமான செல்வம் வீடுகள் பயிர்கள் நிலங்கள் முதலியவற்றை பெருந்திரளாக குவித்திருந்தார் பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்தார் பாபாவின் புகழ் அவர் சிறிகளை எட்டிய போது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவை இருக்கவில்லை என்றும் எனவே அவர் சிறடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்மஞானத்தை அருணமொழி வேண்ட போவதாகவும் அங்கனம் அதை அவர் பெற்றால் அது நிச்சயம் தன்னை இன்னும் அதிக மகிழ்ச்சியுடைய என்றும் கூறினார் அவரது அவர் கருத்தை மாற்ற முயன்றார் அறிவதென்பது அப்பளவு அதிலும் குறிப்பாக மனைவி மக்கள் செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயாத மனிதராகிய உண்முறை பிரம்மனான நாட்டத்தை யாரை திருப்தி செய்ய இயலும் தமது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது குதிரை வண்டியை பேசி அமர்த்தி ஷிருடிக்கு வந்தார் சென்று சாய்பாபாவை பார்த்தார் அவர் பாதங்களில் விழுந்து கூறினார் பாபா இங்கு வருவோம் அனைவருக்கும் எவ்வித தாமதமும் இன்றி தங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவில் உள்ள வேடது இடத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறேன் எழுது பிரயாணத்தால் மிகவும் நான் தங்களிடம் இருந்து பிரம்மத்தை பெற்றுவேன் ஆகி எனது கடித முயற்சிக்கெல்லாம் நன்றாக ஊதியம் அளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும் நான் உடனேயே நான் பிரம்மத்தை காண்பிக்கிறேன் எனது நடைமுறை கரு அனைத்தும் கடலில் அல்ல எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம் தேக ஆரோக்கியம் ஆற்றல் புகழ் பதவி நோய் தீர்த்தல் போன்ற உலக பொருட்களிலேயே கேட்கின்றனர் இங்கு வந்து பிரம்ம ஞானத்தை கேட்பவர் அரிது இவ்வளவு பொருட்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்மனுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உண்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தரச் சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை என் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன் எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தின் சுற்றுச்சூழலையும் அதை அனைவரின் சிக்கலையும் தெரிவித்து தெரிவிப்பேன் என்றார் இதை புகன்ற பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார் அவரை எங்கே அமரும்படி செய்து விவாகரத்திலோ அவர் ஈடுபடும்படியாக செய்தார் இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்க செய்தார் பிறகு ஒரு பையனை கூத்துட்டு அவனை நந்து மார்பாடியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாற்றம் வாங்கி வரும்படி கூறினார் பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டி இருப்பதாயும் கூறினான் பின்னர் பாபா அவளை மல்லிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடமிருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறினார் இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான் இந்த பரிசோதனை இரண்டு மூன்று முறை அதே விலையுடன் நடத்தப்பட்டது நாம் அனைவரும் அறிந்தவாறு சாயி பாபா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும் பின்னர் இந்த அற்புத தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது அதனை கைமாற்றாகப் பெறுவதற்கு அவர் ஏன் அரிதில் வேண்டும் என்று சிலர் தினப்பினவர் கூறும் உண்மையில் அவருக்கு இத்தொகை தேவை இருக்கவில்லை நந்தமும் பாலாவும் அவர் அவர் இடங்களில் இல்லை என்பதை பாபா நிச்சயமாக முழுமையும் தெரிந்து கொண்டே இருந்தார் இவ்வழிமுறையை பிரம்மத்தினை எய்த விளைவிருக்கின்ற ஓர் சோதனையாக மேற்கொண்டார் கற்றை தம் வைத்திருந்தால் அங்கம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பேன் ஐந்து ரூபாயை பெறுவதற்காக பாபா தீவிரமாக முயற்சி கொண்டிருக்கும் போது அத்தருடன் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிறுவனமற்றின் வெறும் மேலோட்ட பார்வையாளராக மாட்டார் பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பி கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்பத் தொகையே என்றும் அவர் இருந்தார் எனினும் அவர் ஒரு உறுதியான தீர்மானத்திற்கு வரவோ தொகையை அளிக்கவோ இயலவில்லை மிக மிக மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய குருநாள் பிரம்ம ஞானத்தை பாபாவிடமிருந்து பெற விரும்பினார் பாபாவிடம் அன்பு கொண்ட வேறு எந்த மனிதனும் சும்மா காத்து பதிலாக உடனடியாக பாபாவுக்கு ஐந்து ரூபாய் அளித்து இருப்பான் இம்மனிதரின் இயல்போ வேறானதாக இருந்தது அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை திரும்பச் செல்வதற்கு பதட்டமாக இருந்தவையால் பொறுமை எடுத்து வருகிறார் பாபாவிடம் ஒன்றாண்டி ஓ பாபா தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்டியுங்கள் என்று கேட்டுக் கொண்டார் பாபாவும் ஓ எதிர்மை நண்பனே பிரம்மத்தை கண்டு உருட்டாகவே என் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான் முழுக்க விபரமாக ஆழ்ந்த வழிமுறைகளிலும் இழந்து கொள்ளவில்லையா சுருக்கமாக அவை இவ்வாறான ஆதான் பிரம்மத்தினை கண் உணர்வுக்கு ஒருவன் ஐந்து பொருட்களை கொடுக்க வேண்டும் அதாவது ஐந்து பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும் அவையான ஐந்து பிராணங்கள் ஐந்து உணர்வுகள் மனவு புத்தி அகங்காரம் பிரம்மத்தினை கண் ஒருவன் ஐந்து பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும் அவை ஒன்று ஐந்து பிராணங்கள் முக்கிய சக்திகள் இரண்டு ஐந்து உணர்வுகள் செயலில் ஐந்து பார்வையில் மனது நான்கு புத்தி ஐந்து அகங்காரம் பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதனை மிக கடினமான ஒன்றாகும் என்று ஆரம்பித்து இப்பொருளை பற்றி சாய்பாபா நீண்ட போதனையளித்தார் அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரம்ம ஞானம் அல்லது பூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள் தகுதிகள் எல்லோரும் தத்தவது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவும் தெளிவாகவும் உணரவும் மாட்டார்கள் அதற்காக சில தகுதிகளுக்கு முழுமையுதமாக தேவைப்படுகிறது ஒன்று அல்லது விடுதலை அடைய சேர்ந்த விருப்பம் தான் கட்டப்ப கட்டுப்பட்டு இருப்பதாக நினைத்து தலைகளில் விடுபட வேண்டும் என்று அந்த லட்சியத்திற்கே நெருக்கத்துடனும் தீர்மானத்துடன் உழைப்பவன் மற்றதை பற்றியும் கவலை உடாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடைய ஆகின்றான் இரண்டு இவ்வுலக மறு பொருட்கள் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி இக்கர மரங்களில் தனது செய்கையால் விளைவும் பொருட்கள் ஆதாயங்கள் கௌரவங்கள் இவைகளை ஒருவன் வெறுத்தாளின்றி ஆத்மீகராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை அந்த கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தையும் புறத்தே செல்லும் போக்குடையவர்களாய் படைக்கப்பட்டிருக்கின்றன எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளனவற்றை நோக்கி அகத்தை பாராதிருக்கிறான் ஆத்மானபூதியையும் இரவாப்புகளுடைய பெருவாழ்வையும் விரும்புவவன் தனது கூறுதல் நோக்கை உண்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும் நான்கு தீவினைகள் ஒருவன் கொடுத்தன்மைகளிலிருந்து மாறினால் அன்றையும் தவறுகள் செய்வதை நிறுத்தினால் அன்றையும் தன்னை தான் ஒருங்கிணைத்து அமைதியுற்றலாம் என்றையும் மனம் சாந்தமுற்றலாம் என்றையும் தத்துவ ஞானத்தின் மூலமாக மட்டும் ஆத்மானபூதியை இதுவிட இயலாது அவங்களோட உள்ள தரிசனத்தோட கூடிய பிரம்மச்சரி வாழ்க்கையை நடத்தினாலென்றே ஒருவன் இறைய புத்தியை எய்து இயலாது புலனோரம் மகிழ்ச்சி நலம் பயப்பவை ஸ்ரேயஸ் நாடுகள் பொருட்கள் இரண்டு படித்தரமான அதாவது நன்மையானவர்களுக்கும் படமகிழ்ச்சிக்குரியவை ஆகும் முன்னவை ஆன்மீக செய்தொட கூடியவை பின்னவே இடலோ பொருட்களில் செயல் தொடர்புடவை தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை எதிர்ப்பு மனத்தை அணுகின்றன ஆலோசித்து அவற்றிலும் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் விவேகம் உள்ளவன் மகிழ்வி மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கின்றான் பேராசையாளோ தற்றாலோ மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கின்றான் மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கியால் உடம்பே தேர் ஆத்மாவே எஜமானது புத்தியே தேரோட்டி மனதை கழிவாளர் உணர்வுகளை குதிரை நெற்வேற்புரிய பொருட்களை அவர்களின் பாரிகிறான் எவருனுக்கும் பட்டுணர்வு மிக்க திறமை இருந்ததையோ எவனுடைய மன கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாதவோ எவனுடைய மன்களுக்கு அடக்கிய ஆள முடியாதவையோ தேரோட்டையின் குருக்கு சூழ்ச்சியடைய கொள்ளாத உதிரையின் செய்தி இழப்ப அவன் தன் பயனை இழக்கை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு என் சூழலுக்கு ஆட்படுகிறான் ஆனால் எவனு ஒருவனுக்கு பற்றுணரும் திறன் உள்ளதோ எவளது மனம் அடக்கி ஆளப்படுகிறதோ எவ்வளவு உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றதோ அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகழ்த்த சேரும் எடுத்து அடைகிறான் அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எழுதுகிறான் அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை தனது சாரதியைப் போன்று பற்றுணரும் உள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டப்பட்டு கூடியவனும் பிரயாணத்தின் நிலையான எவற்றிலும் மேம்பட இங்கும் நெறி விஷ்ணுவின் வாசஸ்தலத்தை எழுதுகிறான் எட்டு மன தூய்மை ஒருவன் தனது பணித்துறை கடமைகளில் மன நிறைவுடன் பற்றுமுறையும் செய்தாலேயே மனம் தூய்மையாக்கப்படாது மனம் தூயதாக்கப்படாவிட்டால் அவன் ஆத்மானுபூதியை பெற இயலாது தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகம் வைராக்கியமும் முளைத்து மேலெழுப்பி ஆத்மானுபூதிக்கு இட்டுச் செல்கின்றன ஒன்பது குருவின் இன்றியமையாமை ஆத்ம ஞானமானது எவரொருவரும் தன்னுடைய சுய முயற்சியால் என்றும் ஒரு காலம் நினை அறிமணியில் கலந்து அருகும் இருக்கிறது ஆகவே தானே ஆத்மானுபூதியில் இடம்பெற்ற மற்றொருவர் அதாவது குருவின் உதவி முழுமையுமாக தீராது வேண்டப்படுகிறது பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர்

மற்றது எதிர்வங்கள் அவைகள் நிரந்தரமாக ஒன்று ஒன்று முரண்பெற்றவை எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றி ஏற்றதிற்கோ தியானத்திற்கோ இடமில்லை பின்னர் எங்க நமக்கு பேராசைக்காரன் சாத்தத்தையும் பலத்தையும் பெற முடியும் பேராசைக்காரனுக்கு அமைதியில்லை திருப்தி இல்லை நிலையுதளிப்பாடும் இல்லை எவ்வளவு பேராசை மனத தனது கர்மங்களின் விளைவால் அலைவிருக்கும் பழத்தின் அல்லது பயனின் ஆசை என்று விடுபடாமலும் அவைகளின்பே விருப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவருடைய ஞானமும் கூட பயன் இல்லை அது அவனுக்கு ஆத்மானுத்தியை பெறுவதில் உதவ ஆங்கார அகங்கார உறுப்பையும் பெற்று

என்னை கவனத்தோடு கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை நீ இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பேசவில்லை என்று ஒருத்தார் சேர்ந்தவர்களும் நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளர் உபசரிக்கப்பட்டு மகிழ்வெழுதுவார்கள் அவ்வாறு மசூதியில் அப்போது இருந்த அனைவரும் பாபாவின் ஆகும் பணக்கார பிறந்தகளுக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக இருந்து பங்கு கொண்டார்கள் பணக்கார பிழந்தகளை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசிரியர்களையும் பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியோடு மகிழ்ச்சிகளுடன் அந்த இடத்தை விட்டு சென்றனர் பாபாவின் சிறப்பான விதாதிசைகள் தங்களது வீட்டை திறந்து காடுகளின் தொகைகளை துறவி மனங்களின் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரவலை தேட முயற்சிக்கும் பல முடிவுகளும் விட மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை எப்போதும் அந்த அந்த ஆத்மாவிலேயே தங்கள் மறந்து மூடி இருப்பார்கள் சாயிபாபா அவ்வகை சார்ந்தவர்கள் அவருக்கு வீடு இல்லை மனைவி இல்லை மக்கள் இல்லை செயல்மை அன்மை உறவினர்கள் யாருமே இல்லை எனினும் அவரின் உலகத்தில் வாழ்ந்தார் நாலு வீடுகளில் தனது உணவை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எதுவும் நடத்த பழக வேண்டும் என போதித்தார் கடவுள் காட்சியை பெற்றவர் மக்களின் சுவர்ச்சிக்காக பாடுபடும் முனிவர்களையும் சாப்புகளையும் காண்பதில்லை சாயிபாபா இவர்களின் எல்லாம் தலையாக எனவே அறிவிலை கடந்து விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கங்கள் அவதரித்த நாடு குடும்பம் தூய்மர்களாகிய அவர்கள் பெற்றோர்கள் பதினேழு இன்று முடிவடைகிறது ஸ்ரீ சாயி பணியாளர் கோவி சாயிதா